டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவாரத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா நீதிமொழிகள் ஏழு கற்புநெறி தவறாமை என் பிள்ளையே என் வார்த்தைகளை மனத்தில் இருத்து என் கட்டளைகளை செல்வம் போற்று என் கட்டளைகளை கடைபிடி நீ வாழ்வடைவாய் என் அறிவுரையை உன் கண்மணி போல் காத்துக்கொள்வாய் அவற்றை உன் விரல்களில் அணியாக பூண்டுக்கொள் உன் இதய பலகையில் பொறித்துவை ஞானத்தை உன் சகோதரி என்று சொல் உணர்வை உன் தோழியாக கொள் அப்பொழுது நீ விளைமகளிடமிருந்து தப்புவாய் தேனொழுக பேசும் பரத்தமையிடமிருந்து காப்பாற்றப்படுவாய் ஒரு நாள் நான் என் வீட்டின் பல கனியருகில் நின்று கொண்டு பின்னல் தட்டி வழியாக பார்த்தபோது பேதைகளிடையே ஒரு இளைஞனை கண்டேன் மதிக்கேடனான அவனை இளைஞரிடையே பார்த்தேன் அவன் தெரு வழியாக நடந்து போய் அதன் கோடியில் அவள் வீட்டை நோக்கி சென்றான் அது மாலை நேரம் பொழுது மயங்கும் வேளை அந்த இரவிலே இருட்டும் நேரத்திலே அங்கே ஒரு பெண் அவனை காண வந்தாள் அவள் விளை விளைமகளை போல உடுத்தி வஞ்சக நெஞ்சினலாய் வந்தாள் அவள் வெளிப்பகட்டு மிகுந்தவள் வெட்கத்தை ஒழித்தவள் வீட்டில் அவளது கால் தங்காது அவள் நடு நிற்பாள் முச்சந்தியிலும் நிற்பாள் மூளை முடுக்குகளிலும் இருப்பாள் அவள் அவனை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு நாணமிலா துணிவுடன் அவனை பார்த்து நான் பழிகளை படைக்க வேண்டியிருந்தது இன்று நான் என் பொருத்தனைகளை விட்டேன் அதனாலே தான் உன்னை காண வந்தேன் உன்னை ஆவலோடு தேடினேன் கண்டு கொண்டேன் என் மஞ்சத்தை மெத்தையிட்டு அழகு செய்திருக்கின்றேன் எகிப்து நாட்டு வண்ணக் கம்பளம் விரித்திருக்கின்றேன் வெள்ளை போலம் சந்தனம் லவங்கு கலவையிட்டேன் படுக்கையை மனம் கம்பள செய்திருக்கின்றேன் நீ வா விடியற்காலம் வரையில் இன்பத்தில் மூழ்கியிருப்போம் இரவு முழுவதும் காதலாட்டத்தில் கழித்திருப்போம் என் கணவன் வீட்டில் இல்லை நெடுந்தொலை பயணம் செய்ய புறப்பட்டு போய்விட்டான் அவன் பயனிறைய பணம் கொண்டு போயிருக்கின்றான் முழுநிலா நால்வரையில் திரும்பி வரமாட்டான் என்று சொன்னாள் இவ்வாறு பல இனிய சொற்களால் அவனை அவள் இணங்க செய்தாள் நயமாக பேசி அவனை மயக்கிவிட்டாள் உடனே அவனும் உணர்வு மழுங்கினவனாய் அவள் பின்னே சென்றான் வெட்டுவதற்காக இழுத்து செல்லப்படும் காளை மாட்டைப் போலவும் வலையில் சிக்கிக்கொள்ள போகும் கலைமானைப் போலவும் கண்ணியில் விழப்போகும் பறவையைப் போலவும் சென்றான் ஓர் அம்பு அவன் நெஞ்சில் ஊடுருவி பாயும் வரையில் தன் உயிர் அழிக்கப்படும் என்பதை அறியாமலேயே சென்றான் ஆகையால் பிள்ளைகளை எனக்கு செவி கொடுங்கள் நான் சொல்வதை கவனியுங்கள் உங்கள் மனத்தை அவள் வழிகளில் செல்ல விடாதீர்கள் மயக்கம் கொண்டு அவள் பாதைகளில் நடவாதீர்கள் அவள் பலரை குத்தி வீழ்த்திருக்கின்றாள் வலிமை வாய்ந்தோரையும் அவள் கொன்றிருக்கின்றாள் அவள் வீடு பாதாளத்திற்கு செல்லும் வழி சாவுக்கு இட்டு செல்லும் பாதை இது வாழ்வுதோறும் கிறிஸ்துவின் செய்தி மக்கு புகழ் இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறைவார்த்தையை வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியல அப்படின்னா இதை கேட்டு நீங்கள் பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்